சிங்கி எடுக்கல. வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோடியாக்கரை பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். கோடியாக்கரில் நம்ம தொழில் பார்க்க வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு வலை சீசனில் வந்து நம்ம ஏரியாவில் வந்து நண்டு வந்து அதிகமாக கிடச்சிருக்கு. கோடியாக்கரைன்ற ஏரியாவில் நண்டு அதிகமாக கிடச்சிருக்கு. அதில் ப்ளூ நண்டு, மூணு புள்ளி நண்டு, அப்புறம் நிறையா விதமான நண்டுகள் கிடச்சிருந்துச்சி. அந்த நண்டு வகையில் இங்கே எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவியல். அவியல்னா எப்படின்னாக்கா நம்ம சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வந்து அவியல் பண்ணி அதை பேக் பண்ணி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பார்க்குறதுக்கே ஒரு அவ்வளோ அழகாக இருக்குது. அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். அந்த நண்டு எப்படி எடுக்கிறாங்க, எப்படிலாம் கழிக்கிறோம், எப்படி கழித்து எடுத்துகிட்டு போய் அந்த நண்டெல்லாம் அவிக்கிறாங்கன்றதை நீங்களே பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க எல்லாத்தையும் பார்ப்போம்.
கோடியாக்கரையை பொறுத்தளவுக்கு போட்லாம் மேட்டை ஏற்றி வச்சு அந்த நண்டெல்லாம் கழித்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெரிய வண்டியை போட்டு அந்த வண்டியிலேருந்து பாக்ஸ் இறக்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா புள்ளி நண்டுன்னு சொல்லுவோம். இந்த புள்ளி நண்டு கிலோ எவ்வளோ போகும்னு கேட்டிங்கன்னா ஒரு எழுநூறுலேருந்து எட்நூறு போகும். இது வந்து மூணு புள்ளி நண்டுன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா கிலோ வந்து முந்நூறுலேருந்து இரநூத்தி எண்பதுக்குள்ளே போகும். இந்த நண்டை எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சொல்ல ஓடன்னு சொல்லுவோம். அதாவது வந்து நல்ல நண்டு, மெத்த நண்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நண்டு வகையை மட்டும் கழிச்சிட்டு நல்ல நண்டை எடுத்துகிட்டு போய் அவியல் போட்டு அதை கே வேறு வேறு நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. மித்தபடி க நம்ம கொஞ்சம் பக்கத்தில் உள்ள ஏரியாவுக்குனாக்கா திருப்பூர், தஞ்சாவூர் அந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து மீன் வந்து நண்டை வந்து ஐஸ் போட்டு பேக்கிங் அடித்து எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவியல் போட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த நண்டு பாருங்களேன், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்கும். சில நேரத்தில் அவங்க கையை கடிச்சிருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து க்ளவுஸ் போட்டுட்டு தான் அந்த நண்டை எடுத்து அமுக்கி அமுக்கி பார்ப்பாங்க. இந்த மாதிரியே ஒவ்வொரு பக்கம் நண்டை எடுத்து அடுக்கி அடுக்கி வச்சுருவாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வண்டி அஞ்சு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சு அந்தந்த ஏரியாவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இதுதான் ஃபுல்லாக கம்பெனி. இப்போ வந்து இந்த ஒவ்வொரு கம்பெனிலையுமே வந்து நண்டு எல்லாத்தையும் எடுத்து பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நண்டு அவிக்கிற கம்பெனி, மளிகை கடை, அப்புறம் வந்து ரெண்டு நண்டு அவிக்கிற கம்பெனி இருக்குது.
இப்போ அந்த ஒவ்வொரு கம்பெனியில் உள்ளதில் ஒரு கம்பெனியில் உள்ள நண்டை வந்து என்னென்ன பேக்கிங் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அந்த வண்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே இறக்கி அந்த நண்டை வந்து அவிக்க பார்ப்பாங்க. இப்போ பார்க்குறது வந்து அந்த புள்ளி நண்டுன்னு சொல்லுவோம். இது பார்க்கறதுக்கே ஒரு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அந்த நண்டு உயிரோட இருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த வாய் அசைகிறதெல்லாம் உங்களுக்கு அழகா தெரியும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் போட்டு அவிச்சு அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அவிச்சு அடுக்கி வைக்கிறத அப்படியே இங்கே அவிச்சு தட்டில் வந்து காய வச்சு வச்சிருப்பாங்க. அதாவது நீர் இல்லாமல் ஐஸ் போடுறதுக்காக காய வச்சு வச்சிருப்பாங்க. அந்த நண்டு அவிச்சோன்னே என்ன கலர்ல இருக்கு பாருங்களேன், சிவப்பு கலர்ல வேற லெவல்ல இருக்கும். இதை நம்ம வந்து அவிச்ச உடனே பச்சாவும் சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இதை மாதிரியே வந்து நெட்டில் அவிச்சு அவிச்சு எடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் அந்த அவிச்ச நண்டெல்லாம் அலசி அதில் உள்ள தூள்கள்லாம் உதறிட்டு அதை ஒரு பக்கம் வந்து தண்ணி நீர் வடிகிறதுக்காக கம்பி மாதிரி அடித்து அதில் காய வச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரம்மில் தான் வந்து நீரை ஊற்றி அவிப்பாங்க.
ஒரு பக்கம் ஒரு அண்ணா வந்து கறிக்கு முள்ளு வாழை மீன் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நாங்கள் கருவாழைன்னு சொல்லுவோம். அந்த வாழை மீனை வந்து ரெண்டு வாங்கிட்டு போய் அவங்க குழம்புக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீர் எடுத்து இந்த மாதிரி சிலிண்டர் வச்சு தான் இந்த மாதிரி அவிச்சு எடுக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு துளி ஐஸ் தண்ணி கூட நண்டுல படாத அளவுக்கு தாள் போட்டு, அதாவது பேக்கிங் தாள் போட்டு அந்த தாள் உள்ள நண்டை வச்சிருக்காங்க. இது மூணு புள்ளி நண்டு, ஒரு பக்கம் ப்ளூ நண்டு, ஒரு பக்கம் மூணு புள்ளி நண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான நண்டை அவிச்சு அவிச்சு பேக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ பார்க்குறது புள்ளி நண்டு. இது வந்து நல்ல எக்ஸ்போர்ட் போகிற நண்டு. இந்த மாதிரி நண்டு வகைகள் மட்டும் நல்ல கொஞ்சம் நிறையாவே அவிச்சு வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் எடை போட்டு எடை போட்டு அந்த நண்டு வந்து இந்த செவலம் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அடுக்கி ஐஸ் போட்டு பேக்கிங் அடிப்பாங்க. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை மாதிரியே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ரெண்டு டவுஸ் டவுத்தால்னு சொல்லுவோம், அதாவது கேரி பேக்குன்னு சொல்லுவோம். அந்த பேக்கில் வச்சு உள்ளே வச்சு அதுக்கு மேலே ஐஸ் போடுவாங்க. அதுக்கு மேலே இன்னும் ரெண்டு கேரி பேக் வச்சு ஐஸ் போடுவாங்க. இப்படி ஐஸ் போட்டு ஒரு மீன் போகிற வண்டி இருக்குனாக்கா அந்த மீன் போகிற வண்டியில் ஃப்ரெஷ்ஷான மீனும் இன்னும் கொஞ்சம் ஐஸ் போட்ட மீனும் அப்புறம் வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிற இந்த மீனும் ஏற்றிட்டு போவாங்க. ஏற்றிட்டு போய் இதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ட்ராவலில் புக்கிங் பண்ணி இந்த இந்த ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிகில் போட்டு அமுச்சு விட்ருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்ட ஐஸ் நீர் வெளியாகக்கூடாத அளவுக்கு டேப் ரோல், அதாவது நம்ம வந்து பாக்ஸ் டேப் அடிக்கிற ஒரு டேப் ரோலை வச்சு அதை ஃபுல்லாக சுற்றியுமே வந்து ஒரு காற்று வெளியே போகாத அளவுக்கு நல்ல க்ரிப்பாக வந்து அதை வந்து டைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைட் பண்ணுறதுனால வந்து ரொம்ப லாங் போனாலுமே அந்த பாக்ஸும் டேமேஜ் ஆனாலும் அந்த டேப் ரோல்ன்ற ஒரு இதனால நல்ல ஸ்ட்ராங்காக வந்து அந்த ஐஸ் வந்து கீழே தாழ்த்தாம நீர் வீழ்த்தாம ரொம்ப ஒரு ஹெவியான டைட்டில் சுற்றி வைப்பாங்க. அதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க. அது மாதிரி மூணு நாலு பாக்ஸில் அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த அவிக்கிற இடத்த காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ வந்து சிலிண்டர் போட்டு ஒவ்வொரு சட்டியாக வச்சிருக்காங்க, அதாவது பாத்திரம்னு சொல்லுவோம். அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நண்டு அவிக்கிறதுக்கான கேஸு, அடுப்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
இப்படியே ஒவ்வொரு பக்கமும் வச்சு மொத்தம் ஒரு நாலு அடுப்பு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நண்டை அலசுறதுக்காக ஓட்டை சல்லடை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது ஓட்டை சட்டி, அதாவது ஓட்டை சின்ன சின்னதாக ஹோல்சேல் போட்டு அதை வந்து நண்டை அலசுறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இதில் வந்து அலச போல நீர்லாம் போயிடும், நண்டில் உள்ள அசடு, அப்புறம் வந்து த கொஞ்சம் கொஞ்சம் செகில் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே போயிடும். கிட்டத்தட்ட இது வந்து ப்ராசஸ் எப்படின்னாக்கா அந்த நண்டை அவிச்சு எடை போடுறப்ப வந்து ரொம்ப வெயிட்டுமே கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் குறைஞ்சாலுமே ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஆயிரத்துக்குலேருந்து அவங்க சேல்ஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இவ்வளோ சார்ஜ் பண்ணி அந்த இதை சேல்ஸ் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து அதை பண்ண முடியும். இதை மாதிரியே வந்து மறுபடியும் இன்னொரு பாக்ஸ் வைக்கிறாங்க, வச்சு அந்த பேக்கிங் அடிக்கிறாங்க பாருங்க நீங்களே.
மக்களே, இப்போ ஃபைனலாக எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. இப்படி தான் அந்த வந்து அந்த நண்டை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வந்து அவிச்சு அவில் பண்ணி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Seruthur Meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை ஆல்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.